மற்றொரு பட்டியலின சமூகமான அருந்ததியர் சமூகம், அதனுடைய முன்னேற்றத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் எடுத்த முயற்சிகளும் முன்னெடுப்புகளும் எண்ணற்றவை, ஏராளம். தமிழ்நாட்டில் அருந்ததியர் சமூகத்திற்கு உள் இடஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ச்சியாக முன்வைத்த மிக முக்கியமான ஒரு அரசியல் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. ஒரு மிக முக்கியமான தலைவர் ஐயா மருத்துவர் ராமதாஸ். அருந்ததியர் உள் இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டுல, இப்ப இல்லைங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டுல வன்னியர் சங்கமும் அருந்ததியர் சங்கமும் இணைந்து மாநாடு நடத்தியிருக்காங்க. ஈரோட்டில் நடந்த அந்த மாநாட்டுல அருந்ததியர் சமூகத்திற்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்புல ஆறு சதவீதம் தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்ற தீர்மானத்தையும் நிறைவேற்றினாங்க. அப்போது தொடங்கி கடைசியா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பதிமூன்று அருந்ததியர் அமைப்புகளுடைய தலைவர்களுடன் திமுக தலைவரும் அப்போதைய முதல்வருமாக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருந்த இப்போதும் இருக்கக்கூடிய ஐயா ஜி கே மணி அவர்கள் தலைமையில சந்திச்சு மூன்று சதவீத இடஒதுக்கீடு அருந்ததியர்களுக்கு வழங்கப்படும் என்ற அறிவிப்பை கலைஞர் கருணாநிதி அவர்கள் வெளியிடச் செய்ததிலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமானது.